வாழ்க்கை என்னவென்று புரிவதற்குள் சில பேருக்கு வாழ்க்கை ஓடிவிடும், வயதும் தீர்ந்துவிடும். இதில் சுதாரித்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். அப்படி சுதாரித்து கொண்டவன்தான் சுதாகர். ஏழை வீட்டு பெண்ணை திருமணம் செய்திருந்தாலும் அவளை அன்பாக பார்த்து கொண்டான். சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வசிப்பதால் நிறைய சௌரிய குறைவுகள் இருந்தது. அதில் ஒன்றுதான் அவர்கள் குடியிருந்த காம்பவுண்ட் வீட்டில் வீடுகள் தனியாகவும் கழிவறை கொஞ்ச தூரம் தள்ளி தனியாகவும் இருந்தது. குளியலறையும் கழிவறையும் தனியாக இருப்பதால் சுதாகரின் மனைவி குளித்துவிட்டு வரும்போது துண்டை மேலே போர்த்தி கொண்டு அந்த காம்பவுண்டில் இருக்கும் மற்ற ஆண்கள் பார்க்காமல் வீட்டிற்குள் ஓடி வருவதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்று ஆகிவிடும். உடல் நலம் சரியில்லாமல் இருந்தால் கூட வெளியே சென்று கழிவறையை பயன்படுத்துவது சிரமமாக இருந்தது. 4 வீட்டுக்கு 2 கழிவறைதான் இருப்பதால் அவசரத்திற்கு சென்றால் கூட கழிவறையில் ஆள் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அதை உடனே பயன்படுத்த முடியும். இல்லை என்றால் காத்திருக்க வேண்டும். வயதான அவன் அம்மாவுக்கும் மனைவிக்கும் இந்த நிலைமை கஷ்டமாக இருந்ததால் வேறு வசதியான வீட்டை தேடி பார்த்தான். அவன் வருமானத்திற்கு வசதியான வீட்டை வாடகைக்கு எடுக்க முடியவில்லை. அந்த இயலாமை அவனை மிகவும் வருத்தப்பட வைத்தது. இந்த விஷயம் அவன் மனதை உறுத்தி கொண்டே இருந்ததால் அதிகமான சம்பளத்திற்கு வேலை தேட ஆரம்பித்தான். அவன் அவசரத்திற்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. தன் மகன் பொறுப்பாக இருப்பது சுதாகரின் அம்மாவுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் தன் கணவன் இப்படித்தான் குடும்பத்திற்காக இரவு பகல் பாராமல் உழைத்ததில் அவர் தன் உடலை கவனிக்க மறந்து 50 வயதிலேயே இறந்தது அவள் நினைவுக்கு வந்தது. அதனால் தன் மகன் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தன் நகைகளை மகனிடம் கொடுத்து இதை அடகு வைத்து ஒரு வசதியான வீட்டை ஒத்திக்கு எடுக்கச் சொன்னாள். ஆனால் சுதாகர் வீட்டை வாடகைக்கு எடுக்காமல் அந்த பணத்தை வைத்து வெளிநாடு செல்ல திட்டமிட்டான். அவன் நினைத்தது போலவே அதற்குரிய வேலையை பார்த்தான். அவன் மனைவி மாலினியும் கர்ப்பமானதால் அவன் இந்த முடிவை எடுத்தான். அவன் நினைத்தது போலவே வெளிநாடு சென்றான். சுதாகர் வெளிநாடு சென்றது அக்கம் பக்கத்து வீட்டினர் பொறுத்து கொள்ள முடியாமல் பொறாமைப்பட்டு பேச ஆரம்பித்தார்கள். மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையாக இருப்பது அந்த காம்பவுண்டில் இருப்பவர்களுக்கு வயிற்றெரிச்சலை கிளப்பியது. அதனால் இருவரிடமும் ஏதாவது சொல்லி பிரிக்கலாம் என நினைத்தனர். சுதாகர் வெளிநாட்டில் இருந்து அவன் மனைவிக்கு மாதா மாதம் பணம் அனுப்புவதைச் சொல்லி அவள் மாமியாரிடம் கோபத்தை தூண்டிவிட பார்த்தார்கள். ஆனால் அதற்கு எந்தவித சண்டையும் வராததால் மீண்டும் கூடி பேச ஆரம்பித்தனர். இவர்கள் தன்னையும் தன் மருமகளையும் பிரிப்பதற்காக திட்டமிடுவது சுதாகரின் அம்மாவிற்கு தெரிந்துவிட்டதால் கவனமாக இருந்தாள். 10 மாதம் கழித்ததும் சுதாகரின் மனைவிக்கு குழந்தை பிறந்தது. தனக்கு பேரன் பிறந்தது சுதாகரின் அம்மாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. சுதாகர் தன் குழந்தையை வெளிநாட்டில் இருந்தபடியே வீடியோ காலில் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அழுதான். தனக்கு பிறந்த குழந்தையை கையில் ஏந்தி கொஞ்ச முடியவில்லை என அவன் மனம் படாத பாடுபட்டது.
அப்போது மீதி இருக்கும் 2 வருடமும் எப்போது முடியும் என அவன் மனது துடிதுடித்தது. வீடியோ காலிலேயே தன் குழந்தையை பார்த்தபடியே 6 மாதம் ஓடியது. 6 மாதத்திற்கு பிறகு குழந்தைக்கு பால் கொடுப்பதை நிறுத்தினாள் மாலினி. அதனால் மாட்டுப்பால் வாங்க வேண்டிய நிலை வந்தது. பாக்கெட் பால் சரிவராது என்று பைக்கில் பால் கொண்டு வந்து விற்பவரிடம் மாலினி பால் தினமும் வாங்குவாள். அந்த பால்காரரிடம் 2 வார்த்தை சிரித்து பேசுவாள். அவள் சிரித்து பேசுவதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் பால்காரரையும் மாலினியையும் சேர்த்து தவறாக பேச ஆரம்பித்தனர். 6 மாத குழந்தைக்கு தாய் என்றும் பாராமல் அவளை அபாண்டமாக பழி சுமத்தி அழ வைத்தனர். அவர்கள் தவறாக பேசுவது தெரிந்ததும் பயந்து கொண்டு பால் வாங்காமல் தன் மாமியாரை பால் வாங்கச் சொன்னாள். மாமியாருக்கு எல்லாம் புரிந்தது. மாலினியின் முகம் வாடி இருப்பதை பார்த்து, ஏமா இவளுக தப்பா பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டினா என் மகனோட வாழ்க்கை என்ன ஆகுறது? என் புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி கல்லடி நான் நிறையா வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது இதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு. ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்கிட்டு தான் என் மகனை நல்லபடியாக வளர்த்தேன். உனக்கு நான் இருக்கேன்ல, தைரியமா இருமா, நீ போய் பால் வாங்கு. எவளாவது ஏதாவது சொன்னா எதிர்த்து பேசு. நீ அமைதியா இருந்தா இந்த பேச்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்கும் தைரியமா இருக்கணும், சரியா என தன் மாமியார் சொன்னதும் மாலினிக்கு மனதில் ஒரு புது தைரியம் பிறந்தது. அதன் பிறகு அவள் யார் பேச்சுக்கும் செவி சாய்ப்பதில்லை. மாலினியின் கணவன் சுதாகர் அவனுடைய விசா காலம் முடிந்து தன் ஊருக்கு வர ஆயத்தமானான். ஆனால் அவன் வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு வருவதை அவன் அம்மாவிடமும் மனைவியிடமும் சொல்லாமல் திடீரென ஒரு நாள் வந்து வீட்டின் முன் நின்றான். அவனை பார்த்ததும் இன்ப அதிர்ச்சியில் அவனுடைய அம்மாவும் மனைவியும் உறைந்து போய் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். 3 வருட பிரிவும் ஏக்கங்களும் அந்த நொடி தீர்ந்துவிட்டது. எட்டாக்கனியாக இருந்த தன் 2 வயது மகனை தூக்கி வெகு நேரமாக கொஞ்சிக் கொண்டே இருந்தான். மாலினி தன் கணவன் அருகிலேயே உட்கார்ந்து தன் குழந்தையை கொஞ்சுவதை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். அதன் பிறகு சில நாட்களிலேயே அவன் ஆசைப்பட்டது போலவே ஒரு சிறிய இடத்தை வாங்கி அதில் வசதிக்கேற்றவாறு வீடு கட்ட ஆரம்பித்தான். அவன் மனைவியை தவறாக பேசியவர்களெல்லாம் அதே நிலைமையில்தான் இருந்தார்கள். போட்டியும் பொறாமையும் ஒருபோதும் உங்கள் வெற்றியை தள்ளி வைத்து விடக்கூடாது. கீழே விழுந்து ரத்தம் சொட்டினாலும் அதை துடைத்து கொண்டு மீண்டும் எழுந்து உங்கள் இலக்கை நோக்கி நடைபோட வேண்டும். அதுவே உங்கள் வெற்றி பயணம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.